Hi friends, this is Ahmad. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா நச்சலூருங்கிற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு 24 ஏக்கர் பியூட்டிஃபுல்லான ஒரு தோட்டத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க தோட்டத்தை போய் பார்த்தலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே எக்ஸாக்டாக நிற்கிறோம்னாக்கா நச்சலூரில் நிற்கிறோம். அதாவது சிறுமணி பெருகுமணின்னு திருச்சியில் வந்து முக்கொம்பூர் தாண்டோன்னே இருக்குது. அந்த நச்சலூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு தோட்டத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நல்ல காப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், மாமரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு. இங்கே வந்து மொத்தம் 24 ஏக்கர் மொத்தம். அந்த 24 ஏக்கரில் 15 ஏக்கர் ஃபுல்லாக தென்னை மரம் போட்டிருக்காங்க. 1700 மரம் தென்னை மரம் மட்டுமே வச்சுருக்காங்க. 5 ஏக்கரில் மாமரம் வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு 500 மாமரம் இருக்குது. ஒரு ஏக்கரில் முந்திரி போட்டிருக்காங்க. 60 மரம் முந்திரி மரம் இருக்குது. 50 சென்டில் வந்து நெல்லிக்காய் போட்டிருக்காங்க, பெரிய நெல்லிக்காய். அது ஒரு 50 மரம் இருக்குது. எல்லாமே காப்பில் இருக்குது. செம்மரம் வந்து ஒரு 500 வச்சுருக்காங்க. மகாகனி ஒரு 1200 வச்சுருக்காங்க. தேக்கு மரம் 1500 வச்சுருக்காங்க. கருமருது, இதெல்லாம் கருமருதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது. இவங்க கருமருது ஒரு 50 மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் நாட்டு மருந்தில் ஒரு மூலிகை மரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து தாண்டிக்காயின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு 100 வச்சுருக்காங்க. அப்புறம் பாதாம் மரம் ஒரு 2 இருக்குது. நாவல் மரம் அது ஒரு 2 இருக்குது. பியூர் செம்மண் பூமி, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் காடு. இதில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குனாக்கா தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 1200 அடி வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்பி வேலி போட்டு அதை பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே மொத்தம் ஒரு 3 வீடு இருக்குது. அதாவது ஒன்று குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு, இன்னொன்று ஒரு கார் ஷெட்டு, அது இல்லாமல் சர்வன் தங்குறதுக்கு ஒரு ஷெட்டு. மொத்தம் ஒரு 3 ரூம்ஸ் இருக்குது ஸ்டே பண்ணுறதுக்கு. மண் வந்து பியூர் செம்மண். இதில் ஒன்று வந்து நார்மல் மின்சாரம், அதாவது பேபிள் மின்சாரம். இது இல்லாமல் 2 ஃப்ரீ கரண்ட் இருக்குது. எல்லாமே காப்பில். இது வந்து ஒரு 5 வருஷம் மரம் எல்லாமே. இன்னொரு ஒரு 10-15 வருஷம் ஆச்சுன்னா இது ஒரு நல்ல வருமானம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நெல்லிக்காய் மரம். 2 EB சர்வீஸுமே 7.5 HP current. அது வந்து 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 16 அடி கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த 24 ஏக்கருமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொட்டு நீர் பாசம் போட்டு நம்ம ஆளுங்க நின்று வேலை செய்யணும்னு அவசியமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லாகவே பைப் லைன் கொடுத்து தண்ணி பாஸ் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். மொத்தம் 24 ஏக்கரு நல்லா பராமரிச்சிட்ருக்காங்க. மண் ரொம்ப அருமையான மண். இது எல்லாமே 5 வருஷம் மரம். இது இதோட விலை வந்து ஒரு ஏக்கர் 39.5 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நேரில் உட்காந்தா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இந்த செட்டப்பில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா மரங்கள் நிறைய இருக்குது. கம்மியான விலையில் வாங்கிடலாம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இதில் தனியாக கார் பார்க்கிங் ஒன்று வச்சுருக்காங்க ஒரு 640 சதுரடியில். மொத்தம் 24 ஏக்கரு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். நல்லா பராமரிச்சிட்ருக்காங்க. இது போல் திருச்சியில் ஒரு தென்னை மரம் உள்ள இடங்கள் வந்து விற்பனைக்கு இல்லை. மண் பாருங்கள், ரத்தம் மாதிரி இருக்குது. கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.